அதனுடைய வாக்கியங்களை தங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். ஒருவேளை நோம்பாளி நோன்பு நிலையில் சுபு சாதிக்கு பிறகு, ஃபஜருடைய நேரம் ஆரம்பித்த பிறகு, தொழுத பிறகு தூங்கிக் கொண்டிருக்கிறார், அல்லது முழித்த பிறகு நோம்புடைய நிலையில பகல்ல தெரியாம சாப்பிட்டுட்டார், தெரியாம தண்ணீர் அருந்துட்டார், தெரியாம பக்கத்துல இருக்கக்கூடிய மனைவியோடு இணைந்துட்டார். அவருக்கு நோம்புன்னு அந்த நேரத்துல தெரியாது. சஹ்வன் அப்படி செஞ்சா நோம்பு முறியுமான்னு கேட்டா முறியாது. அவர் ஒருவேளை இந்த நிலையில் அதாவது சாப்பிட்டுட்டாரு அல்லது குடிச்சிட்டாரு அல்லது மனைவியோடு இணைஞ்சிட்டாரு, இப்ப அவர் நினைச்சிட்டார் நோம்பு முறிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாப்பிட்றாருன்னா மறுபடியும் சாப்பிடுவதனால நோம்பு முறியுமே தவிர மறதியாக முதலில் சாப்பிட்டார் இல்லவா, அவருக்கு நோம்பு முறியாது.